அடப்பாவமே! முக்கியமான நபரிடம் கேட்காத BCCI. கம்பீர் நியமனத்தில் வெளியான சர்ச்சை. இது தப்புங்க. இந்திய cricket அணியின் தலைமை பயிற்சியாளராக கம்பீர் நியமிக்கப்பட்டிருக்கும் சம்பவத்தில் ஒரு விதிமீறல் ஏற்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. பொதுவாக ஒரு அணியின் தலைமை பயிற்சியாளர் நியமிக்கப்படும் போது அந்த அணியில் உள்ள கேப்டன் மற்றும் மற்ற சீனியர் வீரர்களிடம் கருத்து கேட்கப்படும். அதில் சீனியர் வீரர்கள், கேப்டன்கள் என்ன சொல்கிறார்களோ அது குறித்து நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த சூழலில் viratkohli பயிற்சியாளராக இருந்த கம்பீருக்கு எதிராக கடிதம் எழுதியது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. அதிலிருந்து இந்த பயிற்சியாளர் உங்களுக்கு வேண்டுமா, அவர்களுடன் பணியாற்றுவதில் உங்களுக்கு ஏதேனும் சிக்கல் இருக்கின்றதா என்று நியமனத்திற்கு முன்பு BCCI கேட்டு வருகின்றது. அப்படி இருக்கும் பட்சத்தில் கம்பீர் பயிற்சியாளராக வரப்போகிறார் என்று செய்திகள் வெளியானதுமே பல ரசிகர்கள் அவருக்கும் விராட் கோலிக்கும் இடையில் நல்ல உறவு இல்லையே, இது எப்படி சாத்தியமாகும் என்றுதான் கேட்டார்கள். ipl 2023ஆம் ஆண்டு சீசனில் விராட் கோலியும் கம்பீரும் களத்தில் மோதிக்கொண்ட சம்பவம் இதற்கு மிகப்பெரிய சான்று. இந்த நிலையில் விராட் கோலியிடம் BCCI கம்பீர் நியமனம் தொடர்பாக எந்த கருத்தும் கேட்கவில்லை என்கின்ற தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய அணியின் முக்கிய வீரராக viratkohli இன்னும் இருக்கின்றார். டெஸ்ட் மற்றும் ஒருநாள் போட்டிகளில் அவர் தொடர்ந்து விளையாடப் போகிறார். இந்த சூழலில் கம்பீருடன் அவர் நல்ல நட்பில் இருந்தால் மட்டுமே அவரால் தொடர்ந்து விளையாட முடியும். ஆனால் இது குறித்தெல்லாம் BCCI கவலைப்படவில்லை. இதுகுறித்து விளக்கம் அளித்துள்ள BCCI போதிய நேரம் இல்லாததன் காரணமாக கோலியிடம் கருத்து கேட்கவில்லை என்றும், இனி எதிர்காலத்தில் ஜூனியர் வீரர்கள்தான் அணியில் இடம்பெறப் போகிறார்கள் என்பதால் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளது. ஆனால் இந்திய T20 அணியின் அடுத்த கேப்டனாக ஹர்திக் பாண்டியா தான் வரப்போகிறார் என்ற செய்திகள் வெளியாகியுள்ள நிலையில் கம்பீர் நியமனம் குறித்து ஹர்திக் பாண்டியாவிடம் மட்டும் BCCI கருத்து கேட்டிருக்கின்றது. இதுதான் தற்பொழுது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஹர்திக் பாண்டியாவிடம் கருத்து கேட்ட BCCI விராட் கோலியிடம் ஏன் கேட்கவில்லை என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதை போன்று rohitsharma தொடர்ந்து டிராவிட் தான் பயிற்சியாளராக இருக்க வேண்டும் என்று அவரை வலியுறுத்தி வந்தார். இதனால் ரோஹித் சர்மாவிற்கும் கம்பீரின் வருகை பிடிக்கவில்லையா என்ற கேள்வி எழுந்துள்ளது.